எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்த அல்சயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெரும் மக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை இன்று இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். யோகம் சூலம் நாம யோகம். கரணம் பத்திரை கரணம். சந்திராசிரமம் மிருகசீர நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து இந்த மாதம் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரக்கும் தவிர்க்கக்கூடிய உணவுப் பொருட்களை பற்றி தான் சொல்லியிருக்கிறோம். அது மேக்சிமம் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒன்றா தான் மேக்சிமம் வரும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஃபோனில் தகவல் கொடுத்துருந்தீங்க, பிடிச்ச உணவு வந்து தான் நீங்கள் நல்லா சொல்லியிருக்கீங்க சார், அதை எப்படி தவிர்க்கிறதுன்னு கேட்டீங்க. ஸோ கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி எடுக்கிறதுக்கு பதிலாக, ஏன்னா சில பேர் பேரிச்சம்பழம் டெய்லி வந்து சத்துக்காண்டி சாப்பிடுவாங்க. அப்போ அது சாப்பிடும்போது என்ன ஆகும்னா இவங்களுக்கு வந்து கடன் ஒரு சைடு ஏறிக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அது நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணி பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷம். அதை ஆக்சுவலாக வந்து ரெட்டிஃபை பண்ணுறதுக்கானதான் நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு மூணு மாதம் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இன்கம் நல்லா கண்டிப்பாக ஏறும். ஓகேங்களா? இன்னைக்கு ஜோதிட குறிப்பில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு இந்த மாதம் ஐப்பசி மாதம் மழை காலம் தான். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மழை வந்து நம்ம வந்து மழை தண்ணியை வந்து நம்ம வந்து வீட்டில் அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள் வந்து பிடிச்சி வைப்பாங்க. முற்றம்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த தண்ணியை வந்து பிடிச்சி வச்சிருப்பாங்க. அதை வந்து வாச செளி தெளிக்கிறதும் வீடு கழுவுறதுக்கும் வந்து பயன்படுத்தி நல்ல செல்வ செழிப்போட வாழ்ந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முற்றம்ங்கிற வீடே இல்லாமல் போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நல்லா அடுக்குமாடியில் வந்து எல்லாருமே வசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இந்த ஒரு மாசத்துல மட்டும் மழை பெய்கிற தண்ணி எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்போ அந்த மழை தண்ணியை நீங்கள் வந்து பிடிச்சிங்க. அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளார அதை வந்து யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? வீடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தெளிச்சு விடணும். அதில் பசுங்கோமியம் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டம். ஓகேங்களா? அது தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் வந்து தெளிச்சு விடலாம். ஓகேங்களா? அதை வந்து பார்த்தோம்னா ஒரு பித்தளை சொம்பில் தான் வந்து அதை நம்ம அந்த மழை நீரையும் கோமியத்தையும் மிக்ஸ் பண்ணி மா இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம ஒரு பூஜை பண்ணால் ஐயர் எப்படி வந்து வீடு ஃபுல்லாக எல்லா சைடும் செவுத்துல படுற மாதிரி தான் தெளிப்பாங்க, தரையில படுற மாதிரி இருக்காது. அது மாதிரி எல்லா செவுத்துல மாடி எல்லா ரூம்லையும் நீங்கள் தெளிச்சு வ வந்தீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் கடல் தண்ணி, காசி தீர்த்தம் இந்த மாதிரி வந்து கொண்டுட்டு வந்து வீட்டில் வந்து வச்சிருப்பாங்க. தயவு செய்து அந்த மாதிரி வச்சிருக்க கூடாது. ஓகேங்களா? அந்த மாதிரி நீர் பிரசாதம், அதாவது வந்து கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண நீராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க கடல்லேருந்து எடுத்துட்டு வந்த நீராக இருந்தாலும் சரி, காசி தீர்த்தமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கொண்டு வந்தால் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளார அது வீடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தெளிச்சு விட்டுறணும். அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கவே கூடாது. அது ஸ்டோர் பண்ணி வைக்க வைக்க உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படும். ஸோ யாரெல்லாம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்களே நினச்சி பாருங்க, எத்தனை ஆண்டுகள் அதை வச்சிருக்கீங்களோ, அது எப்போ உங்களுக்கு வீட்டுக்குள்ளார வந்ததோ அப்பையிலேருந்தே உங்களுக்கு சின்ன சின்னதாக கஷ்டங்கள் வர ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் அது நமக்கு வந்து தெரிய போறது இல்லை. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வந்து அந்த தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மரத்து கீழே வந்து ஊற்றி விட்டுருங்க, யார் காலும் படாத மாதிரி பண்ணிடுங்க. ஓகேங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து பாருங்க, இந்த மாதிரி மார்க்கர் ஒன்று பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிங்க. நம்மளோட ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமா நீங்க வெற்றியாளராக வருவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. இதெல்லாம் காமனான ராசி பலன் டெய்லி உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கதான். உங்க ஜாதகத்துக்கு தகுந்த அதிர்ஷ்ட எண் நீங்க பயன்படுத்துறீங்களா? செல்போன்ல நாலு digit number, A T M pin number, பணம் டிரான்ஸ்ஃபர் பண்றது அதெல்லாம் கரெக்டாக வச்சிருக்கீங்களா தெரிஞ்சுக்க கீழே உள்ள நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து, தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு, மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு, கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று, மீனராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய எண்கள் அனைத்தும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடி அடியேனும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.